நீ நிகழத்தில் எங்களுக்கு மரியாதை இருந்தார்கள் எல்லா விளக்கம் அவர்கள் வேதனும் தான்

नामों का हमने डाल दिए हमने इरादा है कि पार्टी में लड़ने इरादा है कि पार्टी के बारे में मुंह लगा मुंह लगा क्या करेगा मेडिटेशन करने के लिए कर्मयात्री बने मर्टर करने के लिए सिविल व्यंगों के लिए करने के लिए क्या कहें और आगे कर्मयोगी बने

முதல்நிலை நீதிமன்ற நீதிபதியாக முடிவுக்குள்ளது ஆனால் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இருக்கின்றார்கள் அதில் முதலாவது இயக்கத்தில் உயர் தீர்ப்பு அனைத்து தலைவர்களும் விளக்கப்பட்டன பதினெட்டு ஒன்றுமொழி நீதிபதிகள்

सोद முடிவு இறுதிப்படுத்த படவியை எனவும் உருவார்கள் இறுதிப்பட்ட பட்டுக்களையே எனக்கு கூறுகின்றார்கள் இருபத்தி எட்டு ஆண்டுகள் அதனை குறித்து

சந்தோஷமாக தயார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி நான் திருமொழியில் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும் காரணமாக வீடு சேர்வதற்கு எட்டு நாட்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் நமது வெளியிட சீனா புறப்பட்டார்

பத்தொன்பது வந்து எனக்கு இறுதி நாள் மேல் நீதிமன்றம் கடல் ஆலத்திற்கு நான்கு ஆட்டம் இல்லை கடல் ஆரம் என்னை மேல் நீதி முறக்கப்பட்ட நீங்களில் பேசினேன் கலைகள் எது தொடக்கப்பட்டுள்ளது எதையும் எழுந்து கொள்ளும் En el que te aquí, pensar ahora en de En el que उन्हें लगाते रहते हैं उन्हें लगाते हैं अगर कोई लेते हैं कारगर का वो लेते हैं कारगर को उन्होंने क्या लेते हैं कारगर

அனைவரும் எனவே நீங்கள் அனைவரும் என்று சட்டத்தின் சங்க தலைவர் முதலாயில் இந்த சுழாவை அழகாக அலங்கரித்து இந்த பாராட்டு விழாவை நடாத்தி என் சார்பிலும் என் குடும்பம் சார்பிலும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்து விசேடமாக வலிமையான சட்டத்த நிகழ் என்னுடன் தொண்ணூற்றிகள் வந்தமோ అదే మొక్కలు ఎవరైంద